அது வந்து நம்ம பண கொழுப்பு அப்படின்னு சொல்றோம். அதுக்கு சம்பந்தமே இல்லாம திரள் நிதி அப்படின்னு பேசுறாங்க.
ஐயா சாப்பிட்டு நாலு நாளாச்சு, தர்மம் போடுங்க ஐயா.
டேய், நான் நாலு இடத்துக்கு போனோம், முதல்ல காசை கொடு.
ஆமாங்க, நானும் நாலு இடத்துக்கு போகணும், முதல்ல காசை கொடுங்க. அவரே
அதே இல்ல, அதே இடத்துல
என்ன பிழை இருக்க முடியும்? தனிப்பெரும் முதலாளிட்ட கையேந்த கூடாது, மக்கள்கிட்ட கையேந்தலாம்.
ஐயா என் காசை புடிஞ்சு வச்சிருக்காரு, வாங்கி கொடுங்க.
போயும் போய் ஒரு பிச்சைக்காரன்ட்ட வசூல் பண்ணி தின்னு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? காசை திருப்பி குடியா.
முதல்ல இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் வைப்பதே ஜனநாயக முறைக்கு முற்றிலும் பொருந்தாத ஒண்ணு. ஜனநாயக முறைக்கு முற்றிலும் பொருந்தாத ஒண்ணு.
ஜிஎஸ்டி போட்டான், ஜிஎஸ்டி தர முடியாது, கட்ட முடியாது சொல்ல வேண்டியதானே. வெள்ளக்காரங்காலத்துல தான் வரிகொடா இயக்கம் நடத்த முடியுமா? இந்த கொள்ளக்காரங்க அதான் தர முடியாதுங்க.
ஜனநாயக முறைக்கு முற்றிலும் பொருந்தாத ஒண்ணு. அதை முற்றிலுமா நாங்க எதிர்க்கிறோம். அதை எல்லா கட்சியும் விமர்சிக்கிறோம். நீங்க ஏன் குறுக்க வந்து விழுறீங்க? நாங்க திமுக சொல்றோம், அதிமுக சொல்றோம், காங்கிரஸ் சொல்றோம், பாஜக சொல்றோம், நீங்க ஏன் குறுக்க வந்து விழுறீங்க?
நல்ல பல்ல ஏயா புடுங்கன சில்லற இல்லையா?
அவங்கள்ட்ட எந்த கொள்கையும் எந்த கோட்பாடும் கிடையாது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எது அவங்களோட நிலைப்பாடு? எது அவங்களோட நிலைப்பாடு?
கல் உண்ணாமையே எங்க தாத்தா பாடிட்டான். அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, இதை புலால் உண்ணாமை கூட தான் பாடிட்டு போனான்.
பொழுதுபோக்குக்கு போரிட்டு இருந்திருக்கான் நம்ம பாட்டன் அருண்மொழி சோழனும் அவன் மகனும். போய் நாட்டை வென்றுட்டு அங்க கொடியேற்றிட்டு நம்மளை குடியேற்றிருந்தா உலகம் என்னது? இந்த பைத்தியக்கார பயிலுங்க அங்க போய் கொடியேற்ற வேண்டியது. அந்த பொண்ணு நீ என்னப்பா?
எது அவங்களோட நிலைப்பாடு?
அதோட சேர்த்து இப்போ சட்டமன்றத்துல தான் நாங்க பேச போறோம், இந்த மாதிரி பட்டிமன்றத்துல பேசக்கூடிய ஆள் இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப இந்த
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அப்படிப்பட்ட காமராசரை கொள்கை வழிகாட்டியா கொண்டிருக்கிற நீங்கள் பல நூறு கோடியை கொட்டி இறைச்சு இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் வைப்பீங்கன்னா இது காமராசர் எளிமை கோட்பாட்டுக்கே முற்றிலும் பொருந்தாத ஒண்ணு, முரணான ஒண்ணு. அப்ப
வாடகை சொன்னா ரெண்டரை லட்சம், வாடகை சொன்னா ரெண்டரை லட்சம்.
இது காமராசர் எளிமை கோட்பாட்டுக்கே முற்றிலும் பொருந்தாத ஒண்ணு, முரணான ஒண்ணு. அப்ப
கேடு கேட்ட கேரக்டர் ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.